தமிழ்நாடு நம்மளை வாழ வைக்கும், தமிழ்நாடு கண்டிப்பா நம்மளை காப்பாத்தும் அப்படின்ற அந்த ஒரே ஒரு நம்பிக்கை. வேற எதையுமே அவங்க எடுத்துட்டு வரல, ஒண்ணுமே இல்லாம அந்த நம்பிக்கையை மட்டும் எடுத்துட்டு வந்து இங்க ஒரு குடும்பம் இறங்குச்சு. ஒரு அழகான குடும்பம், அப்பா அம்மா ஒரு குழந்தை. அந்த குடும்பத்தை கருவறுத்து உரு தெரியாம சதைச்சிட்டாங்கிடுவையில. இப்ப இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருத்தனுக்குமே கண்டிப்பா உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு அறுக்குன்னு வைங்க. அந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு இதெல்லாம் நமக்கு புதுசு இல்லை, பட் இருந்தாலும் ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம். யாராலையும் இதை வந்து அவ்வளோ ஈஸியாக கடந்தெல்லாம் போயிட முடியாது. அந்த குடும்பத்துக்காக வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தனும் உள்ளுக்குள்ள அனுதாபப்படுவான். சில பேர் வந்து தாங்க முடியாமல் அழுகவும் செய்வான். நிஜமா அதெல்லாம் நடக்கும், வெளியில காட்டிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். கண்டிப்பாக ஒவ்வொருத்தனும் அந்த குடும்பத்துக்காக வருத்தப்படுவான். ஆனா இதுதான் நமக்கு கிடைச்ச வாய்ப்பு. நம்ம இதை தூக்கிட்டு போய் தான் அரசியல் செய்யணும். வாயை பொளந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க போல. அதான் என்ன சொல்றாங்கன்னா, முழுக்க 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 இதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டுமே காரணம். கவர்மெண்ட் கரெக்டா இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து நடந்திருக்காரு, அந்த மூணு உசுரும் வந்து பொழைச்சிருக்கும். இது அவங்க வைக்கிற வாதம். கவர்மெண்ட் சரியில்லை, அதனால ஆட்சியை கலைக்கணும். அவங்கள சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா அவங்க எது கிடைச்சாலும் இப்போ வந்து அரசியல் பண்ற ஒரு ஸ்டேஜில் உட்கார்ந்துருக்கு. எது கிடைச்சாலும் தூக்கி எடுத்து எதாவது ஒன்றா வா ஸ்டாலினை போட்டு அடிப்போம், அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம். அவரை வந்து ஆட்சியிலேருந்து இறக்கிட்டோம்னா தமிழ்நாடை வந்து எவனாலையும் வந்து அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு கொலை விழுகாது, ஒரு கற்பழிப்பு நடக்காது, எந்த விதமான ஒரு வன்முறையும் வந்து தமிழ்நாட்டில் இருக்காது. அப்படித்தானே? இதை வச்சு எச்ச பொறுக்கிங்க பரவாயில்ல சார், அந்த எச்ச பொறுக்கிங்களை விட மோசமாக சில பேர் இந்த வேலையை பார்த்துக்கிறேன். உண்மையிலேயே அங்கே என்ன நடந்துச்சு, இதெல்லாம் வந்து நம்மளால தடுக்க முடியுமா? தமிழ்நாட்டில் என்ன திருத்த வேண்டியது இருக்குது பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? கேள்வியை முதல்ல ஒழுங்கா கேளுங்கடா. தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்குதா அப்படி கேட்டீங்கன்னா அதுதானே நியாயம். அதனால பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா, ஆண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? எங்க தமிழ்நாடை விடு, இந்தியாவை விடு, உலகத்திலேயே பாதுகாப்பான ஒரு இடம் இதுதான். யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம், யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, உலகத்திலே பாதுகாப்பான இடம் இதுதான். இங்க யாரும் எதுக்கும் பயப்பட வேண்டாம். பொண்ணுங்க நடுராத்திரி நல்ல த தைரியமாக நடந்து போகலாம், வீட்டை நீங்கள் திறந்து போட்டு போகலாம், குழந்தைகளுக்கு எந்த விதமான ஒரு வன்முறையும் நடக்காது இந்த இடம். அப்படி ஒரு இடம் இருந்தால் எல்லாரும் அங்கே தான் சார் போக ஆசைப்படுவாங்க.
அப்படி ஒரு இடம் கற்பனையில கூட கிடையாது. ஒருவேளை அப்படி யாராச்சும் இருக்கு எங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அவன் கிறுக்குன்னு அர்த்தம். உண்மை அதுதான். உங்க கேள்விக்கு பதில், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? இல்லை. தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்குதா? இல்லை. எங்கேயாச்சும் பாதுகாப்பு இருக்குதா? அதுவும் இல்லை. அதுதான் உள்ளது. எல்லா இடத்துலையும் எல்லா விதமான ஆட்களும் நிறைஞ்சு போய் கிடக்குறாங்க. இவங்களுக்கு இப்போ இதை தேவை. அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்காக நம்ம வந்து குரல் கொடுக்கக்கூடாது, கொடுக்கலாம். பாதிக்கப்பட்டவங்களுக்காக கொடுக்கணும். பாலிடிக்ஸ் பண்றதுக்காகலாம் குரல் கொடுக்கக்கூடாது. எங்கே கொண்டாந்து இழுத்து விட்டாங்கன்னா, இப்போ மாசு ஐயா வந்து ஒரு பேட்டியில கேட்குறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கேன், என்னங்க ஆச்சு, அது உங்களுக்கு பற்றி தெரியுமான்னு. அவருக்கு அதை பற்றி தெரியலை, உண்மையிலே தெரியல. ஏன்னா காலைல எட்டே முக்காலுக்கு தான் நியூஸே வெளியில வருது எல்லா இடத்துலையும். இந்த மாதிரி வந்து நடந்திருக்கே, ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பத்து மணிக்கு கேட்குறாங்க. அவருக்கு தெரியலை. என்ன பண்ணிட்டாங்க, இவரெல்லாம் ஒரு அமைச்சர் பாருங்க, இந்த லட்சணத்துல தான் கவர்மெண்ட் இருக்குது. அன்னைக்கு கேட்டாங்க பழனிசாமிய, சரி அது துப்பாக்கி சூடை பற்றி தெரியுமா, நானும் டிவியை பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டேன்னு. அப்ப அவருக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயமா? ஐயா பழனிசாமி அவரை கேட்டது என்னன்றது தெரியுமா? முதல்ல முதல்ல அதையும் இதையும் நீங்க எந்த இடத்துல கம்பேர் பண்ணுவீங்க? இந்த என்ன மாதிரியான அறிவுரா உங்களுக்கெல்லாம்? உண்மையில அது இந்த அறிவை கண்டு நான் வியக்கேன் நெசமா. அதாவது அவர் துப்பாக்கி சூடுன்னது கவர்மெண்ட் அதிகாரிகள், காவல்துறை பெரிய ப்ரொட்டஸ்ட் போயிட்டு இருக்கு, பொதுமக்கள் இருக்காங்க, மக்களுக்கு உள்ள சண்டை கிடையாது, அரசாங்கத்துக்கும் ஓட்டு போறவங்களுக்கு இடையிலமான அந்த சண்டை, அந்த மக்களோட உரிமைக்கான சண்டை அது. அந்த இடத்துல நியாயமா பொதுவாகவே வடக்குல கூட ரப்பர் புல்லட்டு தான் பயன்படுத்துவாங்க. ஆனா நம்ம ஆளு தூக்குடா, நம்ம அடிச்சானா ரப்பர்லாம் உள்ள போனுச்சுன்னா வெளியில தொலைச்சிக்கிட்டு வரணும், போட்டு அடிச்சு விடு. அதை வந்து ஒரு முதல்வரோட பர்மிஷன் இல்லாம செஞ்சதுக்கு டிவியை பார்த்தான்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றதுக்கும் இங்க என்ன நடந்ததுன்னே யா அதான் அதை முழுசா எதையுமே சொல்ல மாட்டேன்றாங்க. நடந்ததை சொல்ல அந்தந்த விருமாண்டி கதை மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரியை அவங்க ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் இதுவும் ஒன்றா சார்? ஒரு பையன் இருபத்தி ஒன்னாம் தேதி பீகார்ல ஒரு குடும்பத்தை கூட்டிகிட்டு வர்றான் சார். பீகார்லேருந்து சென்னைக்கு வந்து இறங்குறான். வந்து அந்த பையன் பேர் கௌரவ்குமார். அந்த பையன் இறங்குனதும் அவனுக்கு வேலை இல்லை. அது அவனுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு நம்மளை கண்டிப்பாக காப்பாற்று அப்படின்ற ஒரே ஒரு நம்பிக்கையில வந்து இறங்கிட்டான். இங்கே யாரையும் தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் இங்கே அவன் அவன் ஊர்க்காரங்க இங்கே ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்கிறாங்க, இங்கே தான் வாழ்றாங்க, இங்கே செட்டில் ஆகிட்டாங்க. அந்த நம்பிக்கையில் அவனும் இறங்கி வர்றான். வந்து இறங்கின இடத்துல அவர் ஒரு இடத்துல போயிட்டு வேலை கேட்குறார். செக்யூரிட்டி ஏஜென்சியில் போய் கேட்குறாரு. செக்யூரிட்டி ஏஜென்சி அவரோட டீட்டெயிலை வாங்கி வச்சுட்டு, இப்போ எங்ககிட்ட வேக்கண்ட் இல்லைப்பா, வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன்.
அவர் இன்னொரு அங்கே லோக்கல்ல இருக்க ஆளுகளை வந்து கேட்டிருக்காப்புல, அது அவங்களோட ஆளுகளை. அதுல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க பேரை கேளுங்க. சிக்கந்தர்னு ஒருத்தன், நரேந்திரகுமார்னு ஒருத்தன், ரவீந்திரநாத் தாகூர்னு ஒருத்தன், இன்னொருத்தன் பிகாஷ்னு ஒருத்தன். இந்த நாலு பேர். இதுல சிக்கந்தர் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவருக்கு ரொம்ப தெரிஞ்சவர். சிக்கந்தருக்கு வயசு முப்பத்தி மூணு, இந்த நரேந்திரகுமாருக்கு வயசு நாற்பத்தி ஏழு. நல்லா தெரிஞ்சுங்க. இவன் வயசு வெறும் இருபத்தி நாலு. இவர் அதாவது என்ன நினைச்சிருப்பானா, தன்னோட ஃபேமிலியில ஒருத்தனா அவனை வந்து நினைச்சிருப்பாப்புல, ரொம்ப நம்பியிருப்பாப்புல. அவனை ஃபோன் போட்டு ஏதாச்சும் வேலை இருக்காப்பா இருந்தா சொல்லுங்க, ஃபேமிலியோட வந்திருக்கேன் அப்படின்னோடனே, சரிடா இரு, நீ ஒன்று பண்ணு, என் கூட வந்து நான் இருக்கிற இடத்துல தங்கிரு, நான் அதே இடத்துல உனக்கு ஒரு வேலையை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்ட்ரல் பாலிடெக்னிக் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொண்டாந்து அந்த ரூமில் அவங்க இருந்த ரூம், அது ஒரு சின்ன ஒரு கட்டடம், ஒரு சின்ன கட்டடம், அதிகபட்சம் போனால் மூணு பேர் படுக்கலாம் அந்த இடத்துல, அவ்வளவுதான். அங்கே கொண்டாந்து அந்த குழந்தையும் அந்த அப்பாவையும் அம்மாவையும் தங்க வச்சுட்டு உட்கார்ந்து உட்கார வச்சவன் ஒரு அடுத்த நாள் வந்து ஒரு பார்ட்டி, அதாவது நல்லா கேளுங்க, போதை கும்பல் அவங்கள ரேப் பண்ணுச்சுன்னாங்க. போதை கும்பல் இது ஒரு ஆர்கனைஸ்டு பார்ட்டி, அவங்களுக்கு உள்ள நடந்த ஒரு பார்ட்டி, அவங்களுக்கு உள்ள நடந்தது. அவங்கள நம்பி ஆனால் நினச்சி பாருங்க, அந்த பொண்ணு வந்தப்ப பையன் தானே கூப்பிட்டுருக்கான் அவனை, அண்ணன் தானே கூப்பிட்டுருக்கான். இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு தண்ணி அடிக்க யார் யாரெல்லாம் அவனை கூப்பிட்டாலும் அத்தனை பேரும் அந்த பொண்ணு அண்ணன் தான் கூப்பிட்டுருக்கான். அவங்க அத்தனை பேரும் பீகாரை சேர்ந்தவங்க. அதாவது இதில் இருக்கிற ஒரே ஒரு ஆறுதலான விஷயம், அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லை. தமிழ்நாட்டில் நடந்தது அப்படின்றத தவிர அதுக்கு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் கிடையாது. அவன் அவன் நல்லாவே அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம ஊர்க்காரனை தான் நம்ம நம்பலாம், நம்ம ஊர்க்காரன் நமக்கு துரோகம் பண்ண மாட்டான், நம்ம ஊர்க்காரன் நம்மளை கைவிட்டுற மாட்டான் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவனை நம்பி போயிட்டு அவன் கூட இருந்தான். ஏன்னா இருக்கிறதுக்கு வேற இடம் கிடையாது. அதனால அங்கே உட்கா அங்கே இப்போ அங்கே இருந்திருக்கா. நைட்டு சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரக்கு அடிக்க ஆரம்பிச்சோன்னா மைண்டு மாறி இருக்கு. மைண்டு மாறி சார் முப்பத்தி மூணு வயசு இந்த பொண்ணுக்கு வரும் இருபத்தோரு வயசு, அவனுக்கு நாற்பத்தி ஏழு வயசு, இன்னும் ரெண்டு பேரோட வயசு தெரியல. அவங்க அந்த பொண்ணை பலாத்காரம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. குடி அவங்க செலிப்ரேட் பண்ண இடத்துல அந்த பொண்ணு உள்ளே இருந்து சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அந்த பையன் கௌரவகுமார் ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்தோடனே போதை தலைக்கேறி எவனை என்ன பண்ணுறது, அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு எய்மு அந்த பொண்ணு மட்டும்தான். அவனை அடிச்சு கொண்டுட்டாங்க. கொல்லணும்னு நினச்சி கொன்னாங்களா இல்லை அடிச்சு அவனை படுக்க போகணும்னு நினச்சி பண்ணாங்கன்னு தெரியல. அடிச்சு அடியில் அவன் செத்துட்டான். எது கையில் கிடைக்குதோ எடுத்து அடிச்சிருக்காங்க. கட்டை, கம்பி, அருவா, எது கிடைக்குதோ கண்ட இடத்துல குத்திட்டு அந்த பொண்ணு சத்தம் போட்டுருக்கு. அந்த பொண்ணையும் அடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு அன்கான்சியஸ். அந்த பொண்ணு ஆல்ரெடி செத்து போயிடுச்சா இல்லை மயக்க நிலைமையில இருந்திருக்கான்றது தெரியல. பட் அந்த பொண்ணு எந்த எதிர்ப்பும் காட்டாம அந்த பொண்ணு காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில படுத்து கிடக்கு. அவங்க அந்த வேலையை முடிச்சுட்டு போதையில அங்கேயே படுத்துட்டாங்க. அதான் பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் போதை தெளிஞ்சிருக்கும்ல, உண்மையில அவங்க அதை போதையில பண்ணியிருக்காங்களா நினைச்சு பாருங்க. போதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு வந்து ஒரிஜினாலிட்டி என்னன்றது தெரிய வரும். அதை பார்த்து அப்படியே யோசிச்சிருந்துருக்காங்க. ஒருத்தனுக்கு கூட குற்ற உணர்ச்சின்றது இல்லை. சரி ரைட்டு, செத்துட்டான், டிஸ்போஸ் பண்ணிடுவோம், அவ்வளவுதான். போதை தெளிஞ்சதுக்கு அப்புறம் சார் அவங்க போதையில இருந்தாலும் போதையில இல்லைன்னாலும் அவங்க ஒரே மாதிரியான ஒரு ட்ராக்கில் தான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை அந்த இடத்துல. எனக்கு இந்த அதான் அவங்க இதெல்லாம் நடந்த வரைக்கும் ஓகே. ஏன்னா இது யாருக்குமே தெரியாது, யாராலையும் வந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது, கஷ்டம். இப்பெல்லாம் ப்ரெடிக்ட் எந்த இடத்துல யாருக்கு என்ன, ஒரு தனி மனுஷன் எந்த வேலை, அதான் எந்த நேரத்தில் மாறுவான், எப்படி தூக்கி அடிப்பான் யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த மூணு பேர் இருக்காங்களா, அந்த குழந்தைய விட்ட பார்த்தீங்களா, அந்த குழந்தை கத்திக்கிட்டே, அது அதாவது இவங்க எல்லாம் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கு அப்புறம் அந்த குழந்தை கத்திக்கிட்டே கிடந்திருக்கு. அந்த அவங்களுக்கு தூங்குறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கு அப்படின்றதுனால அந்த குழந்தைய தூக்கி போட்டு அடிச்சு கொண்டுட்டாங்க. ரெண்டு வயசு குழந்தை, அவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்குன்றதுனால அடிச்சு கொண்டு தரையில வீசி, இந்த பில்கிஸ் பானு கதை தெரியும்ல, அதே மாதிரியே தரையில வீசி அடிச்சு கொண்டுட்டாங்க. காலையில எந்திரிச்சோன்னு என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, முத வேலை பொதுவாக தண்ணி அடித்தா நம்மெல்லாம் வந்து அந்த குப்பையை வந்து க்ளீன் பண்ணுவோம், அதாவது இந்த சாப்பிட்டு மிச்சம் மீதி இருக்குல்ல, இவங்க பாடியை டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் அவங்க வச்ச மிச்சம் மீதி நேற்றுக்கு நடந்த பார்ட்டியில். அந்த குழந்தைய கொண்டு போய் காவா ஓரமாக வீசிட்டாங்க. அந்த அம்மாவை ஒரு குப்பை தொட்டில் கொண்டு போய் போட்டாங்க. இதையும் இதே மாதிரி டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக ஆக்சுவலி இதை கண்டே பிடிச்சிருக்க முடியாது தெரியுமா. இவங்க சிக்கியிருக்கவே மாட்டாங்க. எங்கே சிக்கிட்டாங்கன்னா அவங்க பைக்கில் வச்சு கொண்டு போகிறப்ப அந்த மூட்டை ஸ்லிப்பா அவங்க அவங்களுக்குள்ள போட்டு போகல. மூ அவன் என்ன இவ்வளோ தூரம் பண்ணுறவங்க இதை பண்ண மாட்டாங்களா? மூட்டை ஸ்லிப்பாகி விழுந்திருக்கு, விட்டதா சரி ரைட்டு விடு, நம்மளையெல்லாம் வந்து இவங்க தான் எப்படிடா கண்டுபிடிக்க முடியும், இவனே இங்கே புதுசு, இவனை யாருக்கு இங்கே தெரியும், விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் போயிட்டாங்க. சார் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அந்த பாடியை தூக்கிட்டு போகும்போது கூட அவங்களுக்கு எந்த பதட்டமும் கிடையாது, அவங்களுக்கு எந்த விதமான குற்ற உணர்வும் உள்ளுக்குள்ளே இல்லை. கொஞ்சம் கூட எந்த இடத்துலையும் அவங்களுக்கு அதை நினைச்சு அவங்க வருத்தமே படல சார். இந்த மாதிரி மனநிலைமையில தான் அவங்க தெளிவா, போதையில கிடையாது, தெளிவா இவங்கெல்லாம் நம்ம ஊருக்குள்ள இருக்கிறது இந்த மாதிரி ஆட்கள் நம்ம ஊருக்குள்ள இருக்கிறது எந்த அளவுக்கு நாம சேஃபா இருப்போம் அதை கேளுங்க, அதை கேளுங்க சார். இவங்களெல்லாம் யார் உள்ளுக்குள்ள இப்ப அடிபட்ட ஒருத்தன், இறந்து போன ஒருத்தன், ஒருவேளை அந்த பாக்கெட்ல அந்த ஃபோன் நம்பர் இல்லை அப்படின்னா அவன் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. கரெக்டு தானே?
இதே அந்த வேலையை பார்க்குறவங்க இவங்களால நீங்கள் அதை கண்டுபிடிச்சி, ஒருவேளை யாரோ ஒரு பொண்ணு, ஒரு பேச்சுக்கு சொல்கிற சம் ஒரு தமிழ் பொண்ணு, ஒரு பேச்சுக்கு தமிழ் பொண்ணு, ஒரு கர்நாடக பொண்ணு, ஒரு தெலுங்கு பொண்ணு, ஒரு மலையாள பொண்ணு, ஏதோ ஒரு பொண்ணு இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. இவங்களை கண்டுபிடிக்க முடியுமா என்ன? ஒரே ஒரு பணமாக மட்டும் இருந்திருந்தா ஒருவேளை அந்த இடத்துல அந்த பாடி அந்த குப்பத்தொட்டில் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது யா யாருன்னு தெரிஞ்சா தானே சார் அடுத்த வேலையே இறங்க. இவங்க தான் ஏகப்பட்ட பேர் உட்காந்துருக்குறாங்க. இதில் எந்த இடத்துல தமிழ்நாடு காவல்துறை தப்பு பண்ணுச்சு? அதாவது இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி சில பேர் மேப்பு போட்டெல்லாம் காமிக்கிறாங்க. பெட்ரோல் வந்து போகுது, நைட்டு பூரா போகுது, பொண்ணுங்களுக்கு நைட்டு சேஃப்டி இல்லை சார். நான் கண் கூட பார்க்குறேன், நைட்டு பைக் எடுத்துகிட்டு ரோடில் திரிஞ்சுக்கிட்டு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லா இடத்துலையும் தைரியமாக போயிட்டு வராங்க. அதுக்கு காரணம் நடக்காது, ஓரளவு சேஃபாக இருக்குது. அதையும் மீறி சில விஷயங்கள் நடக்குது. அதையும் நடக்காமல் ஒன்றும் இல்லை. துப்புரவு பணியாளர்கள் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கப்ப அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் சில பேர் திரியிறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அது ரொம்ப நம்ம கட்டுக்கோப்பாக இருக்கோம், கண்ட்ரோலில் வச்சிருக்கோம், நம்ம கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு இதெல்லாம் ஒன்று மொத்தமாக சேர்த்து எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் சார். இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணாமல் இருந்தாங்களா? இல்லை அவங்கள வந்து பிடிக்க முடியாது, அவங்கள வந்து ஜாமீன்ல எதுவும் வெளியில் விட்டுருக்காங்களா? மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணுறப்ப comparatively Tamil Nadu better than any other states. பொண்ணுங்களுக்கு சேஃப்டின்றதுல போய் பொண்ணு இந்தியா முழுக்க பொண்ணுங்களில் வேலைக்கு போகிறதுல ஐம்பது சதவீதம் இந்தியா முழுக்க ஐம்பது சதவீதத்தில் தமிழ்நாடு தான் அந்த ஐம்பது சதவீதத்தை வச்சிருக்கு. நூறுல ஐம்பது சதவீதம் தமிழ்நாடு பொண்ணுங்க வேலைக்கு போறதில்ல. எவ்வளோ பேர் இங்கே சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்கன்றது இந்த மாதிரி ஒரு விஷயம். அவங்க எப்போ தனிப்பட்ட முறை, இப்போ நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு வேளை ஏதாச்சும் கிறுக்கு பிடிச்சிச்சு, என் மூளை மாறுச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எப்படி அதை தடுப்பீங்க? இதெல்லாம் அவங்களுக்கு பயம் இல்லை சார். இந்த மாதிரி ஆட்களுக்கு பயம் இல்லை. இதை நம்ம வந்து அதான் இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ இந்தியன் கவர்மெண்ட்டோ அந்த பேச்சுக்கே வேலை இல்லை. நம்மளோட லா மோடி நினைச்சா முடியுமா? இப்போ ஒன்றும் இல்லை, டெல்லி இருக்குல்ல, பத்து வயசு குழந்தைய ரிக்ஷா ஓட்டுற ஒருத்தன் பிச்சு போட்டான். ரிக்ஷா ஓட்டுற ஒருத்தன் ஆறு வயசு ஒரு குழந்தைய அதே டெல்லியில மைனர் பசங்க எட்டு வயசு பத்து வயசு பன்னெண்டு வயசு மூணு பசங்க சேர்த்து கேங் டேப் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க சார், ஆறு வயசு குழந்தை இப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அதெல்லாம் சுத்தி யோசிச்சு பாருங்க. இதுக்கு ஒரே ஒரு சொல், தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவும் இதை நினைச்சு பயந்துதான் கிடக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவும். ஏன் அப்படின்னா அவங்க பண்றவங்க பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த மைனர் பசங்க சிரா தூக்கி போடுவான், இவங்களை ஜெயில தூக்கி போடுவான், ரெண்டு வருஷத்துல வெளில வந்துடுவான். கேஸ் இப்போ யார் நடத்துவா? அவன் மொத்தம் அவங்க அதான் இதெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச சார் ஒரு சட்டம் ஒன்று உண்டு, அதாவது ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்ட்டு. உண்மையில அதை மாத்திக்கங்க, ஒரு நிரபராதி தண்டிக்கப்படலாம், ஆயிரம் குற்றவாளிகள் தப்பக்கூடாது. அதை தெரிஞ்சுங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனம். அதை தான் செய்யணும் எல்லாரும். ஏன்னா என்ன பண்ணாலும் நம்ம வெளியில வந்துடலாம், நம்மளை சாவடிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு தைரியம் இங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பயம் உள்ளுக்குள்ள வந்தா மட்டும்தான் அதை பண்ண முடியும். அவனா திருந்தணும். இதெல்லாம் கவர்மெண்ட் சொல்லியோ காவல்துறை சொல்லியோ இல்ல இராணுவமே வந்தாலும் இவங்க அடங்க மாட்டாங்க சார். எதுக்கெடுத்தாலும் திமுக காரணம் திமுக. ஆனா கம்பேர் பண்ணீங்க பார்த்தீங்களா, பழனிசாமி ஐயாவுக்கும் மாசு ஐயாவுக்கும் சூப்பர் கம்பேரிசன். உண்மையில அதுவும் இது ஒன்று. அவன் ஏன் இதை வச்சு ஏதாச்சும் நாம வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணலாம். அதாவது அவங்க திரைக்கதை எழுதிட்டாங்க, அந்த திரைக்கதைக்கு நாம எப்படி அதை வந்து கொண்டு போறோம், மக்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகணும், மக்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கணும். யோசிச்சு பாருங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் இது. இதுல வந்து ஸ்பிளிட் ஆகிறதுக்கு வேலையில் ஒன்றும் இல்லை. பொள்ளாச்சி வழக்கு சார், பொள்ளாச்சி வழக்குல ஏன் போராடினாங்க அப்படின்னா ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. உண்மை, ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த ஆக்ஷனை எடுக்க வைக்கிறதுக்கே அவ்வளவு போராட வேண்டியதா இருந்துச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணோட ஐடென்டிட்டியை ரிலீவ் பண்ண எல்லாருக்கும் பரப்பி விட்டாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே ஏதாச்சும் ஒன்று நடந்ததுதான் சொல்லுங்க. நான் அதாவது இங்கே வந்து கிரைம் ரேட்டே கிடையாதுன்னு சொல்லலை, கம்பேரிட்டிவ்லி இங்கே சேஃப், அவ்வளவுதான். ஆனால் இதை அடக்கிறதுக்கு யோசிச்சு பாருங்க, அவங்க மூட்டையில தூக்கிட்டு போயிருக்காங்க. போலி இருபத்தி ஆறாம் தேதி ரிப்பப்ளிக் டே, என்ன அப்படி என்ன போஸ்டிங் எல்லாம் இருந்திருக்கு, எங்கே போயிட்டாங்க அத்தனை பேர்? சாதாரணமாக அவனுக்குள்ள போக முடியாது சார். உண்மையில பிடிச்சா சில நேரங்களில் அதெல்லாம் எப்படி தப்பிச்சு போனேன், அந்த அளவுக்கு அவங்க எல்லாம் பயங்கர கிரிமினலாக இதெல்லாம் வந்து அவங்க ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் தெரிய மாட்டேங்குது. மொத்தத்தில் அவங்க தனிப்பட்ட முறையில் பண்ணுறதுக்கு அரசாங்கம் பொறுப்பாகாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்க பண்ணுறதுக்கு அரசாங்கம் அவங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டராக இருக்குது. ஏன்னா என்ன பண்ணாலும் நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாருக்கும் இருக்குது. இங்கே இல்லைன்னா மேலே, மேலே இல்லைன்னா அதுக்கு மேலே நம்ம போயிட்டு எப்படியாச்சும் வந்து வாங்கிட்டு வெளியில் வந்துடலாம். இல்லாட்டி அதிகபட்சம் பண்ணால் ஏழு வருஷம் எட்டு வருஷம், இவ்வளவுதான். பார்த்துங்க, நம்ம கூட இருக்கிற இது சிதைக்கப்பட்டது நண்பர்களால், நம்பிக்கையினால், கவனக்குறைவினாலெல்லாம் கிடையாது. பார்த்துங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நன்றி.